சீதாராம் யெச்சூரியின் மறைவையொட்டி ஒரு வார காலம் துக்கம் அனுசரிக்கப்படும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அறிவித்துள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி உடல்நலக்குறைவால் நேற்று காலமானார். அவருக்கு வயது 72. சென்னையிலுள்ள மார்க்சிஸ்ட் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் சீதாராம் யெச்சூரியின் உருவப்படத்திற்கு அக்கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், மூத்த தலைவர்கள் ஜி. ராமகிருஷ்ணன், ரங்கராஜன், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி. கே. வாசன் உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். யெச்சூரியின் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் அக்கட்சி கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து 3 நாட்களுக்கு கட்சி நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்படுவதாக பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
உடல் 14ஆம் தேதி காலை 11 மணிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு அலுவலகத்திற்கு டெல்லியிலே பொதுமக்களுடைய மரியாதைக்காக அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்க இருக்கிறார்கள். மாலை 3 மணிக்கு மேலாக அவர் தனது உடலை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தானம் செய்திருக்கிற காரணத்தினால் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு 14ஆம் தேதி மாலை 3 மணிக்கு மேல் அவருடைய உடல் ஒப்படைக்கப்பட இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். நாடு முழுவதும் ஒரு வார காலத்துக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி துயரத்தை துக்கத்தை அனுபவிப்பது என்கிற அடிப்படையில் எங்களுடைய கொடிகள் அரைக்கம்பத்திலே பறக்கவிடப்படும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.